ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான வெள்ளரிக்காய் மோர் குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் மோர் குழம்புக்கு தேவையான 2 வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். இதை தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வெள்ளரிக்காவை சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். விதைகள்லாம் எதுவும் நீக்கலை, அப்படியே தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு 200 ml நான் தயிர் எடுத்து அதில் தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நான் கரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா மோர்க்குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப தண்ணியாகவும் இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம மோர் குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம மோர் குழம்புக்கு தேவையான மசாலாவை அரைச்சிக்கலாம். நான் வந்து மோர் குழம்புக்கு 1 ஸ்பூன் அளவு நான் பச்சரிசி, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் துவரம்பருப்பு, இது மூணும் வந்து நான் ஒரு மணி நேரமாக நல்லா நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இது மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகாவை 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ மோர்க்குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ மோர் குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அதுலேயே அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் செவந்து வரட்டும். 2 வரமிளகாய் எப்படி பிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம்.
ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது தான் உங்களுக்கு நல்லா மோர்க்குழம்பு நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். கொஞ்சம் செவந்து வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச வெள்ளரிக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம வதக்கி விட்டால் போதும் வெள்ளரிக்காவை. அது சீக்கிரத்துலேயே நல்லா வதங்கிடும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச இந்த விழுதை அது கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ மசாலா அரைச்சா அதே ஜாரை நம்ம கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்து கழுவி இதோட சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்து கலந்து வச்ச மோரை இது கூட சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ மோர் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இது ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. ரசத்துக்கு எப்படி கொஞ்சமாக அந்த பக்கம் ஃபுல்லாக கொஞ்சம் கொதித்து வர்ற மாதிரி இருக்குமோ அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், இந்த ஓரமெல்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். சூப்பரான வெள்ளரிக்காய் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான வெள்ளரிக்காய் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். நல்லா கம கமன்னு வாசனையோடு இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.